இங்கே பாருங்கள், சின்ன சில்லு குட்டீஸு ஆட்டத்தை. இந்த ரூமுக்குள்ளே, இந்த ஸ்டோர் ரூமுக்குள்ளே போயிடுவாளுங்க. இங்கேயே தான் ஆட்டம். அங்கே பாருங்க, அது ஒன்று, அது ஒரு இதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்குது. அட்டைப்பெட்டிக்குள்ளே ஒன்று உட்காந்துருக்குது. லைட்டு போட்டிருக்கலாம், பட் நம்ம உள்ளே போனோம்னா எல்லாம் ஓடி போயிருங்க. சரி, அது விளையாண்டுட்டு இருக்குதுங்க, ஏன் டிஸ்டர்ப் பண்ணாட்டி என்னன்ட்டு வெளியில இருந்தே இருக்கிறேன். அதனால் வீடியோ ஒன்றும் கிளாரிட்டி இருக்காது. பட் அதுகளை விளையாடுறத எடுப்போம். ஏன்னா நம்ம லைட்டு போட போனோம்னா அந்த விளையாட்டுலாம் போய் ஒளிஞ்சுக்குங்க, போய் அந்த டப்பா அங்கிட்டு இங்கிட்டு ஒளிஞ்சுக்குங்க. சரி, ஜாலியாக விளையாண்டுட்ருக்காங்க, அவங்கள ஏன் டிஸ்டர்ப் பண்ணோன்ட்டு. அங்கே பாருங்கள், அது காலி சிலிண்டர் தான். அங்கே பாருங்க, இது மேலே ஏற, அந்த டப்பா மேலே ஏற. இந்த கருவா பையன்லாம் சேட்டைக்காரன், பார்க்கத்தான் அமைதியாக இருப்பியான். கருவா பையன் என்ன சேட்டை பண்ணுவான் தெரியுங்களா? எங்கே ஏறி ஜம்ப் பண்ணு தெரியுங்களா? பசி வந்துச்சுன்னா கியாமியா கியாமியான்னு கத்துறது. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று ஒளிஞ்சிருக்கும். ஏகப்பட்ட ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுறாங்களாம். அங்கே பாருங்க, அது மேலே உட்காந்துருக்குது. கீழே இதாக பாருங்க, இங்கே ஒன்று உட்காந்து இந்த டப்பா மேலே ஏதோ ஒன்று வந்துருச்சு ஏறி. எங்கே வந்து எங்கே ஏறி வந்திருக்காங்க பாருங்க. சின்ன சில்லு பிள்ளை இல்லை. அங்கே பாருங்க, அச்சாசல் அவளாட்டவே இருக்காளா? எட்டி பார்க்குறேன், என்ன எட்டி பார்க்குறேன்? ஏய், கண்ணை நோண்டி பிடியும் பார்த்துக்க. இங்கே பாருங்க கருவா பையனை. இதில் இப்படி இதெல்லாம் அட்டைப்பெட்டியில் அழகாக அங்கே செல்ஃப் ஒன்று இருக்குது, அதில் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சா அந்த செல்ஃப்லேருந்து அட்டைப்பெட்டி எங்கே இழுத்துட்டு வந்து விளையாண்டுருக்குதுங்க. பவர் இது லைட்டு போடல. இது ஒவ்வொரு டைம் எடுத்த வீடியோ. ஈவினிங் விளையாண்டுருந்ததுன்னு நினைக்கிறேன், இல்லை ஏன் இருட்டாக இருக்குன்னு தெரில, அப்போ எடுத்தது. அதனால் சரி லைட்டு போடல விளையாடுதுங்க, சரி அப்படியே ஒரு வீடியோ காமிச்சிருவோம் அப்படின்ட்டு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமே. இவங்க ஆயாக்காரி சின்ன சில்லு அவ சாட்டுக்கு விட்டுட்டு, அதான் ஃபுட்டு இடம் எல்லாம் இவங்க பெரிய மேடம்ஸ் விட்டுட்டு அவங்க ஊர் ஊலம் ஊர் சுற்ற போயிருக்காங்க. இதில் நம்ம மயிலோவை என்ன குறை சொல்ல முடியும்? நாலு உள்ள குட்டியை விட்டுட்டு இதுவே ஊர் சுற்ற போகுது. மயிலோலாம் பேச்சுலர், அப்புறம் அவனை சொல்லவா வேணும்? அங்கே பாருங்க ஆட்டத்தை. அந்த கருவா பையன்லாம் சேட்டைக்காரன். அங்கே பாருங்க, மேலே ஏறி அங்கே அட்டைப்பெட்டிக்குள்ளே குதிக்க என்னென்ன.